Hi friends, Bike ஓட்டிகிட்டு ரோட்டில் போகும்பொழுது சில பைக்ஸ் வந்து அடிக்கடி வந்து Speed Breaker இல் வந்து அடி வாங்கும். இந்த மாதிரி இன்சிடெண்ட் வந்து Yamaha Fazer, Suzuki Gixxer, R one five, Honda C B R இந்த மாதிரி Bike வச்சுருக்கவங்களுக்கு அடிக்கடி நடக்கும். அடிக்கடி வந்து Speed Breaker இல் வந்து Bike வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கும். பொதுவாக பைக்காக இருந்தாலும் காராக இருந்தாலும் சரி, Ground Clearence அப்படின்னு ஒரு டேர்ம் சொல்லுவாங்க. அதாவது பைக்கோட அடிப்பகுதி, முன்னாடி வீல் இருக்குது, பின்னாடி வீல் இருக்குது, நடுவில் இன்ஜின் இருக்குது, இன்ஜின்லேருந்து சைலன்சர் டியூப் வந்து போகுது. அந்த இடத்துல காமனாக அதிகபட்சம் சைலன்சர் டியூப் தான் வந்து அடிப்பகுதியாக இருக்கும். அந்த அடிப்பகுதி, பைக்கோட அடிப்பகுதிக்கும் தரைக்கும் உள்ள தூரம், அந்த தூரத்தை தான் வந்து Ground Clearence அப்படின்னு சொல்லுவாங்க. காரில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காரோட பின் வீலுக்கு ரெண்டு வீலுக்கும் நடுவில் டிஃப்ரென்ஷியல் அப்படின்னு ஒரு பார்ட் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஷியலோட அடிப்பகுதிக்கும் தரைக்கும் உள்ள தூரம் தான் Ground Clearence அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Ground Clearence வந்து எல்லா பைக்லேயுமே வந்து போதுமான அளவு தான் வந்து வச்சுருக்காங்க. ஃபேஸராக இருக்கட்டும், ஜிக்ஸராக இருக்கட்டும், ஆர் ஒன் ஃபைவாக இருக்கட்டும், இந்த மாதிரி பைக்கில் வந்து நூற்றி அறுபது மில்லிமீட்டர் வந்து Ground Clearence வந்து வச்சுருப்பாங்க. இது வந்து இந்திய சாலையில் போடக்கூடிய Speed Breaker உக்கு வந்து ஒரு போதுமான அளவு தான். நம்மளுடைய சட்டப்படி எவ்வளோ ஒரு Speed Breaker அப்படின்னா எந்த டைமென்ஷனில் இருக்கணும் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஒரு மீட்டர் ஹைட் இருக்கணும், மூணு புள்ளி ஏழு மீட்டர் வித் இருக்கணும். இந்த அளவுப்படி தான் வந்து ஒரு Speed Breaker வந்து நம்ம வந்து போடணும். ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து இந்த அளவில் வந்து போட மாட்டாங்க. எல்லா இடத்துலையுமே ஹைட்டாக தான் வந்து Speed Breaker வந்து போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு Speed Breaker இருக்குது அப்படின்னா பத்து மீட்டருக்கு முன்னாடியே வந்து ஒயிட் பெயிண்டால் வந்து இண்டிகேட் பண்ணியிருக்கணும், சைடில் வந்து போர்டு வச்சுருக்கணும். நிறைய இடங்களில் வந்து இந்த மாதிரி வந்து ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலனாலுமே கூட ஹைட்டை வந்து குறைச்சி போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாகனங்கள் வந்து அடிப்படாது. ஆனால் எல்லா இடங்கள்லையுமே ரொம்பவே ஹைட்டாக வந்து Speed Breaker வந்து போட்டுறாங்க. இதனால தான் வந்து பைக்ஸ் வந்து அதிகமாக அடிப்படுது. அடிப்படுறது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் மட்டும் ஒரு நாளைக்கு முப்பது விபத்துகள் வந்து Speed Breaker ஆல் தான் நடக்குது அப்படின்னு வந்து ஒரு சர்வே வந்து சொல்லுது. அதனால் வந்து பைக்கோட Ground கிளியரன்ஸில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. பைக்கை வந்து கரெக்டாக தான் டிசைன் பண்ணுறாங்க. நம்ம போடுற Speed Breaker தான் வந்து ரொம்பவே ஹைட்டாக வந்து போட்டுறாங்க. அதில் தான் வந்து தப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இந்த அனுபவங்கள்லாம் இருக்கும். Speed Breaker இல் வந்து ஓட்டிகிட்டு போகிறப்ப திடீர்னு ஹைட்டான ஒரு Speed Breaker வருதுன்னா நிறைய பேருக்கு வந்து Bike வந்து ஆஃப் ஆயிரும். ஒரு வயசான Speed Breaker இல் போகிறாருன்னா கண்டிப்பாக வந்து கீழே விழுந்துடுறாரு. நம்ம சட்டப்படி வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து Speed Breaker வந்து ஜீரோ புள்ளி ஒரு மீட்டர் ஹைட்டில் மூணு புள்ளி ஏழு மீட்டர் வித்தில் வந்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து Bike டிரைவ் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து பாதுகாப்பாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.